Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களோட உணவில் அதிகமாக சேர்க்கப்படக்கூடிய முட்டையை சர்க்கரை நோயாளிகள் தினமும் சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமது உடலுக்கு அத்தியாவசிய தேவையாக இருக்கக்கூடிய புரதச்சத்தும் ஊட்டச்சத்தும் முட்டையில் நிறைய இருக்குது. உடலை கட்டுக்கோப்பாக வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் முட்டையை எடுத்துக்கலாம். கொலஸ்ட்ரால் அதிகம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க மஞ்சள் கருவை ஒதுக்கிட்டு வெள்ளை கருவை மட்டும் சாப்பிடுங்க. ஆனால் நீரிழிவு நோயாளிகள் தினமும் முட்டையை எடுத்துக்கலாமா அப்படிங்கிறது நம்மள பலரோட கேள்வியாக இருக்கும். முட்டை சாப்பிட்றது ஆரோக்கியம்தான் என்றாலும் கூட நீரிழிவு நோயாளிகளுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படுத்தாது அப்படின்னாலும் கூட தினசரி சாப்பிடக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் ஆய்வுகள் தெரியப்படுத்துது. தினமும் முட்டை சாப்பிட்டுட்டோம்னா சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும். அதனால தினமும் முட்டை சாப்பிட வேணாம், வீக்லி ஒன்ஸ் வேணா நீங்க எடுத்துக்கோங்க. இந்த வீடியோல நீரிழிவு நோயாளிகள் தினமும் முட்டை சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா அப்படின்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். Thank you, bye.